Thaiveedu, August 2023. மணிப்பூர் வன்கொடுமைகள், பழங்குடிகள் மீதான ஒடுக்குமுறைகள். எழுதியவர் ரூபன் சிவராஜா, வாசிப்பவர் துஷ்யந்தி குணரட்னம். இந்தியாவின் மணிப்பூர் மாநிலத்தில் நிகழ்த்தப்பட்ட கூட்டு பாலியல் வன்கொடுமை காணொளியொன்று அண்மையில் ஜூலை மாதம் 20ஆம் தேதி வெளிவந்து சமூக ஊடகங்களில் பரவியதை அடுத்து இந்தியா முழுவதிலும் பெரும் எதிர்ப்பலைகள் எழுந்துள்ளன. குக்கி இனத்தை சேர்ந்த 2 பெண்கள் நிர்வாணமாக்கப்பட்டு கொடூரமாக தாக்கப்பட்டு தெருவெளியில் இழுத்துச் செல்லப்படும் காணொளி அது. அந்த கொடுமையை 100க்கும் மேற்பட்ட எண்ணிக்கையிலானவர்கள் கூட்டாக நிகழ்த்தினர் என்பது ஒரு சமூகத்தினதும் தேசத்தினதும் மனநிலையையும் மனிதத்துக்கும் எதிரான கோரத்தினையும் பிறழ்வினையும் வெளிப்படுத்தி நிற்கின்றன. இந்த வன்முறையை பெண்களும் சேர்ந்து நிகழ்த்தியிருக்கிறார்கள் என்பது ஒரு பக்கம் துயரத்துக்குரியது எனினும் போதும் அது ஆச்சரியத்தை தரவில்லை. ஏனெனில் பெண்கள் மீதான கலாச்சாரம், இனம், மதம், சாதி, மொழி என பல்வேறு கூறுகளினதும் அவற்றின் அடுக்குகளினதும் பேரில் கட்டமைக்கப்பட்ட ஒடுக்குமுறைகளை பேணுவதில் பெரும் பங்கினை பெண்கள் வகிக்கின்றனர். அதாவது கட்டமைக்கப்பட்ட ஒடுக்குதல்கள் பேணப்பட வேண்டியவை என்ற மனநிலை பெண்களில் பெரும்பான்மையினரின் ஆழ்மனங்களில் பதிய வைக்கப்பட்ட ஒன்று என்பதை சமூகத்தின் பல்வேறு நடைமுறைகள், கருத்து நிலை வெளிப்பாடுகளில் இன்றும் காண முடிகிறது. உடைகளை கழட்டாவிட்டால் உங்களை கொன்று விடுவோம் என காடியர்களும் பெண்களும் கத்தியுள்ளனர் என த கார்டியன் எழுதியுள்ளது. வன்முறையில் இருந்து உயிர் தப்பியவர்களின் காவல்துறை முறைப்பாட்டின்படி ஒரு பெண் 21 வயதுடையவர், மற்றையவருக்கு வயது 42. வன்முறையின் போது காவல்துறையினரின் பிரசன்னமும் இருந்ததாக வன்முறைக்குட்படுத்தப்பட்ட பெண்களின் குடும்பங்கள் அல் ஜசீராவுக்கு தெரிவித்துள்ளனர். பெண் உடல் மீது ஆதிக்க மமதை. பெண் உடலை நிர்வாணமாக்குதல், வன்முறைக்குள்ளாக்குதல், வன்புணர்தல் என்பன பல்வேறு ஒடுக்குமுறை சக்திகள் தமது ஆதிக்க மமதை மற்றும் வெறுப்பை வெளிப்படுத்துவதற்கு கையாள்கின்ற கொடுங்கருவியாக இருந்து வருகிறது. குறிப்பாக ஆக்கிரமிப்பு இராணுவங்களும் இன, மத, சாதி வெறி காடியர்களும் இவ்வாறான செயல்பாடுகளை கூசாமல் செய்து வருபவர்கள். 1983ஆம் ஆண்டு ஜூலை கலவரத்தில் இருந்து 2009 இறுதிப்போர் வரை சிங்கள இனவெறியினதும் அதன் இராணுவத்தினதும் தமிழ் பெண்கள் மீதான பாலியல் வன்கொடுமைகளின் பட்டியல் மிக நீண்டது. இந்திய இராணுவமும் அத்தகைய கொடுமைகளை ஈழத்தில் நிகழ்த்தியிருக்கிறது. உலகின் பல்வேறு ஆக்கிரமிப்பு இராணுவங்களும் அதனை செய்துள்ளன. இந்தியாவின் ஆதிக்க சாதியினர் மற்றும் காவல்துறையும் தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட சமூகத்தின் பெண்கள் மீது இத்தகைய வன்கொடுமைகளை நிகழ்த்தியிருக்கின்றனர். மேற்சொன்ன பெண்கள் மீதான வன்கொடுமை மே மாதம் 3ஆம் தேதி நிகழ்த்தப்பட்டிருக்கிறது. 2.5 மாதங்கள் கடந்த பின்னரே காணொளி வெளிவந்துள்ளது. கலவரம் தொடங்கியதை அடுத்து இணைய இணைப்பு முற்றிலும் துண்டிக்கப்பட்டிருந்தது. மணிப்பூர் வன்முறைகளில் இதுவரை 150 வரையான மக்கள் கொல்லப்பட்டுள்ளனர். 60,000 வரையான மக்கள் இடம்பெயர்ந்து தற்காலிக முகாம்களில் வசிக்க நிர்பந்திக்கப்பட்டுள்ளனர்.
வன்கொடுமை சம்பவங்கள். மணிப்பூர் தலைநகர் இம்பாலில் இருந்து சுமார் 40 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள காங்போக்பி மாவட்டத்தில் உள்ள பீபைனோம் கிராமம் தாக்கப்பட்ட போது மெய்தி கும்பலுடன் காவல்துறையினரும் இருந்ததாக பாலியல் வன்கொடுமைக்கு ஆளானவர்களின் குடும்பத்தினர் கூறியுள்ளதாக அல் ஜசீரா எழுதியுள்ளது. என் கணவர் மெய்தி வன்முறை கும்பலால் கொல்லப்பட்டார். எங்களை காப்பாற்றுமாறு நாங்கள் காவல்துறையிடம் கெஞ்சினோம் என்று வன்கொடுமைக்குட்படுத்தப்பட்டு தெருவில் இழுத்துச் செல்லப்பட்டவர்களில் ஒருவரான 21 வயதுடைய பெண்ணின் தாயார் கூறினார். இந்திய மாதர் தேசிய சம்மேளனம் 3 பேர் கொண்டு ஒரு குழுவினை அனுப்பி உண்மைகளை கண்டறியும் முனைப்பில் அனுப்பியிருந்ததாக அதன் பொதுச் செயலாளர் ஆனி ராஜா தமிழகத்தில் ஒரு கண்டன கூட்டத்தில் உரையாற்றும் போது குறிப்பிட்டிருந்தார். பல்வேறு தரப்புகளை சந்தித்து உரையாடியதோடு நேரடியாக பாதிக்கப்பட்டவர்களின் வாக்குமூலங்களை கேட்டு பதிவு செய்தமையும் அவர் பகிர்ந்திருந்தார். மிக கொடூரமான சம்பவங்கள் இடம்பெற்றமை அவர் பகிர்ந்து கொண்டிருந்தார். ஒரு காணொளிதான் வெளிவந்திருக்கிறது, அதுவும் 2.5 மாதங்களின் பின்னர். ஆனால் அதனையொத்த சம்பவங்கள் பல முன்னரும் அண்மையிலும் தொடர்ந்து நடைபெற்றும் வருகின்றன என்பதனை பல்வேறு வழிகளில் அறிய முடிகிறது. காணொளி வெளிவந்த சம்பவத்திற்கு அடுத்த நாள் தலைநகர் இம்பாலில் இன்னும் 2 பெண்கள் ஒரு அறையில் பூட்டி வைக்கப்பட்டு 6 ஆண்களினால் கூட்டு பாலியல் வன்முறைக்குட்படுத்தப்பட்டனர். சில மணி நேரங்களின் பின்னர் இரு பெண்களும் பிணமாக மீட்கப்பட்டதாக அப்பெண்களின் குடும்பத்தினரை மேற்கோள் காட்டி அல் ஜசீரா செய்தி வெளியிட்டுள்ளது. தம்மால் பல தடவைகள் முயற்சி எடுக்கப்பட்ட காவல்துறை அதற்கு அதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றும் ஒரு பெண்மணி கூறினார். படுகொலைகள், பாலியல் வன்கொடுமைகள் மாத்திரமல்ல, குக்கிகளின் கிராமங்கள், சொத்துக்கள், நூற்றுக்கணக்கான தேவாலயங்கள், கிராமங்கள் தீக்கிரையாக்கப்பட்டும் உள்ளன. ஹங்லால்மன் வைபை என்னும் 21 வயது கல்லூரி மாணவர் மணிப்பூர் முதல்வர் பைரன் சிங்கினை விமர்சித்து சமூக ஊடகத்தில் பதிவு இட்டதற்காக காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டு தடுப்பில் வைத்து கொல்லப்பட்டுள்ளார். நீதிமன்றத்தில் இருந்து சிறைச்சாலைக்கு அழைத்துச் செல்லும் போது காடியர்கள் அவரை அடித்துக் கொன்றதாக குடும்பத்தினருக்கு காவல்துறை தகவல் அறிவித்துள்ளது. அது தடுப்பு கொலை என குடும்பம் விசாரணையை கோரி வழக்கு தொடுத்துள்ள போதும் இதுவரை நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. மாணவரின் உடல் இன்னமும் குடும்பத்தினரிடம் ஒப்படைக்கப்படவில்லை என்ற செய்தியும் வெளியாகியுள்ளது. இவ்வாறாக பல்வேறு மோசமான சம்பவங்கள் தொடர்பான தகவல்கள் ஊடகங்களில் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. குறிப்பாக அல் ஜசீரா இவற்றை தொடர்ச்சியாக வெளிப்படுத்தி வருகிறது. வெளிவராத உண்மைகள் வெளிவந்தவற்றை விட மேலும் அதிகமானவை என்பதை கவனத்துக்குரியது. இன அழிப்பு. சமீபத்தில் மணிப்பூருக்கு பயணம் செய்து மெய்தி மற்றும் குக்கி ஆகிய இரு சமூகங்களின் பல்வேறு தரப்புகளுடன் பேசிய எழுத்தாளரும் ஊடகவியலாளருமான பாபு வெர்கீஸ் அவர்களுடன் வய யூடியூப் தளத்தில் ஊடகவியலாளர் கரண் தாபர் மேற்கொண்ட நேர்காணலில் மணிப்பூரில் நடைபெற்று வரும் கொலைகள், தீ வைப்புகள், வற்புணர்வுகள் பற்றிய தகவல்களை பகிர்ந்து கொண்டிருக்கிறார். மணிப்பூரில் நடந்து கொண்டிருப்பது பெரும் இன அழிப்பு என்கிறார். முழு உண்மைகளும் தெரிய வந்தால் இன்று நாம் அறிந்ததை விட அவை மிகவும் மோசமானவையாக இருக்கும் என்றும் கூறுகிறார்.
அவர் பகிர்ந்த கொடூரமான சம்பவங்களில் சில. 82 நாட்களாக 2 வயது மகனுடன் ஈரச்சத்துடன் ஒளிந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார் ஒரு குக்கி பெண். தலைநகர் இம்பால் நர்சிங் கல்லூரிக்குள் நுழைந்த மெய்தி பெண்கள் அங்கிருந்த குக்கி மாணவிகளை இழுத்து வந்து மெய்தி ஆண்களை கொண்டு வன்கொடுமை செய்ய துணை புரிந்திருக்கின்றனர். அதில் ஒரு பெண் கொல்லப்பட்டிருக்கிறார், ஒரு பெண் தப்பிச் சென்றிருக்கிறார். பல கிராமங்களும் நூற்றுக்கணக்கான தேவாலயங்களும் எரிக்கப்பட்டுள்ளன. பிணங்களை எரிக்கவோ புதைக்கவோ யாருமற்று அவை நாய்களுக்கு இரையாகியுள்ளன. காவல்துறையின் ஆயுத களஞ்சியங்களில் இருந்து பெருமளவு ஆயுதங்கள் கையகப்படுத்தப்பட்டிருக்கின்றன. அவை உண்மையில் கையகப்படுத்தப்பட்டனவா வழங்கப்பட்டனவா என்பது விசாரணைக்குரியது. நேர்காணலின் இறுதியில் மணிப்பூர் முதல்வர் மோடி அமித்ஷாவை நோக்கி கண்ணீருடன் கோரிக்கை முன்வைக்கின்றார் ஊடகவியலாளர் பாபு வர்கீஸ். நீங்கள் நினைத்தால் நிமிடங்களில் இக்கொடுமையை முடித்து வைக்கலாம், தயவு செய்து தலையிடுங்கள் என மன்றாடுகிறார். மணிப்பூர் வரலாறு பின்னணி. மணிப்பூர் இந்தியாவின் வடகிழக்கில் அமைந்துள்ள ஓர் எல்லை பிராந்தியம். இப்பிராந்தியம் வடக்கே நாகாலாந்து, தெற்கில் மிசோரம், மேற்கில் அசாம் ஆகிய இந்திய மாநிலங்களையும் அதன் கிழக்கில் மியன்மாரினை சர்வதேச எல்லையாகவும் கொண்டுள்ளது. இதன் பரப்பளவு 22,000 சதுர கிலோமீட்டர். இது இந்தியாவின் மிக குறைந்த மக்கள் தொகை கொண்ட மாநிலங்களில் ஒன்றாகும். அண்ணளவாக 3 மில்லியன் மக்கள் தொகையை கொண்டுள்ள இம்மாநிலத்தின் பெரும்பான்மை மக்கள் மெய்தி இனத்தவர். இவர்கள் 60%. ஏனைய 40% குக்கி, நாகா மற்றும் ஏனைய பழங்குடி இனத்தை சேர்ந்த மக்கள். குக்கி இனத்தவர்கள் 7 முதல் 8 லட்சம் மக்கள் தொகையுடையவர்கள். மெய்தி இனத்தவர் தலைநகர் இம்பால் மற்றும் பிராந்தியத்தின் சமவெளி பிரதேசங்களில் பெரும்பான்மையாக வாழ்கின்றனர். குக்கி, நாகா உட்பட்ட ஏனைய பழங்குடி மக்கள் பிராந்தியத்தின் மலைகள் மற்றும் காடுகளை அண்டிய பகுதிகளை வாழ்விடமாக கொண்டுள்ளனர். விவசாயம் மற்றும் காடு வளர்ப்பு மிக முக்கியமான வாழ்வாதாரமாகும். தேக்கு மற்றும் மூங்கில் வனத்துறையின் மிக முக்கியமான விற்பனை பொருட்களாகும். பருத்தி துணி, நெசவு, மிதிவண்டிகள், தொலைக்காட்சிகள், சிமெண்ட், பட்டு மற்றும் உணவுப் பொருட்கள் உற்பத்தி என்பன மாநிலத்தின் பொருளாதார ஆதாரங்களும் தொழில் வாய்ப்புகளும் ஆகும். 1972 இந்தியாவின் மாநிலங்களில் ஒன்றாக இணைக்கப்படுவதற்கு முன்னர் மணிப்பூர் தனியான முடியாட்சியாக பல நூற்றாண்டுகள் இருந்து வந்துள்ள வரலாற்றை கொண்டிருந்தது. 1947 பிரித்தானியாவிடம் இருந்து இந்தியா சுதந்திரமடைந்த போது மணிப்பூரும் இந்திய அரசாங்கமும் ஒரு இடைக்கால நிர்வாக ஒழுங்கு தொடர்பான உடன்பாட்டினை எட்டின. 1949 இந்திய அரசு மணிப்பூரின் நிர்வாக பொறுப்பினை எடுத்துக்கொண்டது. 1972 இந்தியாவின் ஒரு மாநிலமாக இணைக்கப்பட்டது. இன மோதல்கள் மற்றும் அரசியல் ஸ்திரத்தன்மை பல்வேறு காலகட்டங்களில் பதற்ற சூழ்நிலைக்கு வழிவகுத்ததோடு மக்களை இடப்பெயர்வுகளுக்கும் தள்ளியது.
பழங்குடி இனக்குழுமங்கள் மீதான ஒடுக்குமுறை. இன்றைய வன்முறைகள் திடீர் சம்பவத்தின் விளைவல்ல. மணிப்பூர் இந்தியாவுடன் இணைக்கப்பட்ட காலத்தில் இருந்து வன்முறைகள் நடந்து வருகின்றன. இது பழங்குடி இனக்குழுமங்கள் மீதான நீண்டகால வன்மத்தின் தொடர்ச்சியும் தீவிரப்படுத்தலுமாகும். பழங்குடி மாவட்டங்கள் திட்டமிட்ட புறக்கணிப்பு மற்றும் பாகுபாடுகளை எதிர்கொள்கின்றன. பரப்பளவில் மிக சிறிய சமவெளி மாவட்டங்களுக்கு மாறாக மிக குறைவான நிதி ஒதுக்கீடுகளே பழங்குடி மாவட்டங்களுக்கு செய்யப்பட்டு வருகின்றன. நீண்ட காலமாக நிலவி வந்த இன முரண்பாடு பெரும் வன்முறைக்கு இட்டுச் செல்லப்பட்டுள்ளது. மதவாத ஆட்சியில் இனவாதம் மிக மோசமான வடிவம் எடுத்துள்ளது. அனைத்து பழங்குடி மாணவர் ஒன்றியம் மேற்கொண்ட ஜனநாயக ரீதியிலான எதிர்ப்பு போராட்டத்தினை அடுத்து வன்முறைகள் கட்டவிழ்த்து விடப்பட்டன. மாணவர்களின் போராட்டத்திற்கான பின்னணியானது நீதிமன்ற தீர்மானம் ஒன்றின் பரிந்துரைக்கான எதிர்வினையாகும். இன்றைய வன்முறைக்கான தூண்டிவிட்ட அம்சமானது குக்கி மற்றும் நாகா இன குழுமங்களுக்கு வழங்கப்பட்ட பழங்குடியினர் அந்தஸ்து பெரும்பான்மையான மெய்தி இனத்தவர்களுக்கும் வழங்கப்பட வேண்டும் என்று உள்ளூர் நீதிமன்றம் மார்ச் மாதம் பிறப்பித்த உத்தரவாகும். பட்டியல் அந்தஸ்து. குக்கி மக்கள் உட்பட்ட பழங்குடிகளுக்கு பட்டியல் அந்தஸ்து சட்டத்தின் மூலம் வழங்கப்பட்டுள்ளது. இச்சட்டம் அம்மக்களுக்கான கல்வி மற்றும் அரச பணிகளில் இடஒதுக்கீட்டினை உறுதி செய்கிறது. அத்தோடு அவர்கள் வாழும் மலை காடுகளை அண்டிய அவர்களின் நிலங்களை மெய்தி இனத்தவர்கள் வாங்குவதற்கான அனுமதியையும் மறுக்கிறது. அது அடிப்படையில் அவர்களுடைய நிலங்கள் பறிபோகாதிருப்பதையும் மலைகள் காடுகள் பாதுகாக்கப்படுவதையும் உறுதி செய்கின்ற சட்டமாகும். மெய்தி இனத்தவர்களில் பலர் குறைந்தது 3 வெவ்வேறு பிரிவுகளின் கீழ் இட ஒதுக்கீட்டு சலுகைகளை பெறுகின்றனர். பட்டியல் சமூகம், பிற பிற்படுத்தப்பட்ட சமூகங்கள் மற்றும் பொருளாதாரத்தில் நலிவடைந்த பிரிவு ஆகிய பிரிவுகளின் கீழ் அவர்களுக்கான இடஒதுக்கீடுகள் ஏலவே உள்ளடக்கப்பட்டுள்ளன. இவற்றோடு பட்டியலிடப்பட்ட பழங்குடியினராக வகைப்படுத்தப்பட வேண்டுமென்ற மெய்தி இனத்தவரின் வலியுறுத்தல் குக்கி மற்றும் நாகா பழங்குடியினரின் எதிர்ப்பிற்கு வழிவகுத்தது. மெய்தி இனத்தவர்கள் எண்ணிக்கையில் பெரும்பான்மையினர் என்பதோடு அரசியல் ரீதியாகவும் மேலாதிக்கத்தினை கொண்டுள்ளனர். மாநிலத்தின் 60 சட்டமன்ற உறுப்பினர்களில் 46 உறுப்பினர்கள் மெய்தி பிரதிநிதிகளாவர். மணிப்பூர் மாநில அரசு போதைப்பொருள் விளைவிப்பு தொடர்பாக குக்கி பிரதேசங்களில் மியன்மாரில் இருந்து இடம்பெயர்ந்த அகதிகள் மீது குற்றம் சுமத்தி வந்துள்ளது. 2021 மியன்மாரில் இராணுவம் ஆட்சி கவிழ்ப்பினை மேற்கொண்டது. இராணுவ ஆட்சியை அடுத்து மியன்மாரில் இருந்து அகதிகள் மணிப்பூருக்கு இடம்பெயர்ந்தனர். அவர்கள் குக்கி மக்களுடன் இன ரீதியான பிணைப்பினை கொண்டவர்கள். இம்மக்களின் இடப்பெயர்வு மெய்தி இனத்தவர்கள் மத்தியில் விசனத்தை ஏற்படுத்தியதோடு முரண்பாட்டினை கூர்மைப்படுத்தும் காரணிகளில் ஒன்றாகவும் இருந்துள்ளது.
நிலம், வளம், அடையாளம். மணிப்பூர் மாநிலம் பல்வேறு இன, மத, மொழி பேசும் மக்கள் குழுமங்களின் தாயகம். அங்குள்ள பழங்குடி மக்கள் நீண்ட காலமாக தமது உரிமைகளுக்காக போராடி வருகின்றனர். ஆயுதமேந்திய அமைப்புகளும் அவர்கள் மத்தியில் உள்ளன. அவர்களுடைய போராட்டம் என்பது நில உரிமை, வளங்களை பாதுகாத்தல், அடையாளத்திற்கான போராட்டம். குக்கி அரசியல் தரப்பில் இருந்து தனி மாநில கோரிக்கையும் உள்ளது. குக்கி பழங்குடியினத்தை சேர்ந்த குடும்பங்கள் உரிமம் பெற்ற ஒன்றை அல்லது இரட்டை குழல் துப்பாக்கிகளை பயன்படுத்துவது வழக்கம். அவை இப்போது கிராமங்களை பாதுகாக்க பயன்படுத்தப்படுகின்றன. நாங்கள் ஒரு போரிற்குள் தள்ளப்பட்டிருந்தாலும் எங்களிடம் போர் நெறிமுறைகள் உள்ளன. குழந்தைகள், பெண்கள் அல்லது நிராயுத பாணிகளுக்கு நாங்கள் தீங்கு விளைவிப்பதில்லை. ஏனெனில் இந்த விதிகளை மீறினால் போர்கள் தோல்வியை சந்திக்கும் என்று எங்கள் முன்னோர்கள் கற்பித்துள்ளனர். அரசு எங்களை தாக்கும் போது எங்களுக்கு வேறு வழியில்லை என்று குக்கி மக்களின் மகளிர் சங்கத்தின் தலைவி நெய்னு கூறியுள்ளார். கடந்த சில ஆண்டுகளில் எங்கள் நிலத்தை அபகரிக்க முயற்சிப்பது உட்பட எங்களை குறிவைக்கும் வகையில் பிரேன் சிங்கின் அரசாங்கம் செயல்பட்டு வருகிறது என்று பெயர் குறிப்பிட விரும்பாத குக்கியின் அரசாங்க அதிகாரி அல் ஜசீராவிடம் பகிர்ந்து கொண்டுள்ளார். மோடி அரசின் பாராமுகம். சமூக அரசியல் முற்போக்கு அமைப்புகள், கட்சிகள், பெண்கள் அமைப்புகள் கண்டன போராட்டங்களை முன்னெடுத்து வருகின்றன. மத்திய அரசு மீது அழுத்தங்களை பிரயோகித்து வருகின்றன. 2.5 மாதங்கள் கடந்தும் மாநில அரசோ மத்திய அரசோ வன்முறைகளை கட்டுப்படுத்தவோ அன்றி நிறுத்தவோ உரிய நடவடிக்கைகளை எடுக்கவில்லை. மணிப்பூர் சாம்பலாகும் போதும் உலக பயணங்களை மேற்கொண்டவாறிருந்தவர் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி. 2.5 மாதங்கள் வரை, அதாவது 2 பெண்கள் பாலியல் வன்கொடுமைக்குட்படுத்தப்பட்ட காணொளி வெளிவந்து எதிர்ப்பலைகளையும் கண்டனங்களையும் எழுப்பும் வரை பிரதமர் மோடி வாய் திறக்கவில்லை. அதன் பின் வாய் திறந்த அவர் அச்சம்பவம் ஒட்டுமொத்த இந்திய தேசத்துக்கும் பெருத்த அவமானம் என்றிருக்கிறார். உண்மையில் இதற்கும் ஒட்டுமொத்த நாட்டுக்கும் சம்பந்தமில்லை. முற்றிலும் மோடி அரசாங்கத்தின் பாரமுகமே காரணம். அல் ஜசீரா உட்பட்ட சர்வதேச ஊடகங்கள் மே மாத ஆரம்பத்திலேயே மணிப்பூர் வன்முறைகள் குறித்து விரிவாக எழுதியுள்ளன. ஆனால் காணொலி வெளியாகும் வரை மோடி அரசாங்கம் மௌனமாயிருந்துள்ளது. அதன் பின்னர் கூட உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை. தொடர்ந்து கொண்டிருக்கும் கலவரங்களும் குக்கி இன மக்கள் மீதான வன்முறைகளுக்கும் முற்றிலும் பொறுப்பேற்க வேண்டியவர்கள் பெரின் சிங் தலைமையிலான மணிப்பூர் மாநில அரசும் மோடி தலைமையிலான மத்திய அரசும் தான். மாநில அரசும் மத்திய அரசு போல் பாரதிய ஜனதா ஆட்சிதான் என்பது கவனம் கொள்ளத்தக்கது. அடிப்படையில் இது அரச பயங்கரவாதம். இந்திய பாரதிய ஜனதா அரசாங்கம் சொந்த நாட்டு மக்கள் மீது அனுமதித்துள்ள பயங்கரவாதம். ஒரு பெரிய இராணுவத்தினை கொண்டுள்ள நாடு, உலகின் மிக பெரும் ஜனநாயக நாடுகளில் ஒன்று, பல்லின பன்மொழி மக்களை கொண்ட ஒரு நாடு என்ற அம்சங்களை கொண்டுள்ள நாட்டின் தலைமை நினைத்தால் உரிய முறையிலும் துரித கதியிலும் இந்த வன்முறைகளை கட்டுக்குள் கொண்டு வந்திருக்க முடியும். நன்றி.